அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது RR Dubai vlog and குக்கிங்க்கு அவங்க அன்போட நினைக்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வீடியோ போட்டு. நம்ம இன்னைக்கு பண்ண போகிறது என்னன்னா சாம்பார் பொடி. சாம்பார் பொடி எப்படி சுவையா டேஸ்டா நம்ம வீட்டிலேயே செய்யறது, கடையில் வாங்குறது வந்து எப்படி இருந்தாலும் கெமிக்கல் கலந்துருப்பாங்க. நம்ம வீட்டில் செய்யறது தாங்க எப்பவுமே இதாக இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, மல்லி எடுத்திருக்கேன் நான். மல்லி வந்து நான் வந்து எல்லாமே இப்போ கொஞ்சம் கொஞ்சம் சின்ன குவான்டிட்டியில தான் எடுத்திருக்கேன் நான். உங்களுக்கு தேவைன்னா அதுக்கு வந்து எவ்வளோ வேணுமோ அவ்வளோ அது அதிகப்படுத்திக்கிங்க, சரிங்களா? இப்போ நான் வந்து மல்லி வந்து 150 கிராம் எடுத்திருக்கேன். அது நல்லா வறுத்துக்கலாம் நம்ம. இப்போ நம்ம அடுத்தது வந்து நம்ம துவரம்பருப்பு 20 கிராம் எடுத்திருக்கேன் நான். அதே மாதிரி சீரகமும் 20 கிராம், மிளகு 10 கிராம் எடுத்திருக்கேன். கடலப்பருப்பு எவ்வளோனா அதுவும் 20 கிராம் எடுத்திருக்கேன். பச்சரிசி வந்து 10 கிராம் எடுத்திருக்கேன். வெந்தயம் வந்து 5 கிராம் எடுத்தா போதும். அதுக்கப்புறம் வரமிளகா, நான் வரமிளகா வந்து 100 கிராம் எடுத்திருக்கேன் நான். காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து ஒரு 30 கிராம் போட்டிருக்கேன் நான். சேர்த்து 130 கிராம். காஷ்மீரி மிளகா வந்து நிறத்துக்காக நான் போட்டிருக்கேங்க. இல்லைன்னா ஸ்கிப் பண்ணா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. 100 கிராம் மட்டும் மிளகா போட்டுக்கோங்க. நான் வந்து நீட்டி நீட்ட வர மிளகாவை எடுத்திருக்கேன். நீங்கள் குண்டு மிளகா போட்டிருந்தீங்கன்னா இப்போ 100 கிராம் போடுறது 50 கிராம் போட்டுக்கோங்க. ஏன்னா காரத்தன்மை வந்து அதில் வந்து அதிகமாக இருக்கும். அதனால பார்த்து போட்டுக்கோங்க நீங்கள். இது நல்லா வறுக்கட்டுங்க. எப்போ நல்லா வறுபட்டுருச்சுன்னு தெரியும்னோ நம்மளுக்கு ஸ்மெல் வருங்க. நல்லா வறுபட்டு நல்லா இதாகும் போது நம்மளுக்கு ஸ்மெல். எப்போவுமே வறுக்கும் போது நம்மளுக்கு ஃப்ளேம் வந்து ஸ்லோவில் தான் வைக்கணும், நம்ம அதிகமாக வைக்கக்கூடாது. நல்லா வறுத்துக்கோங்க. இந்த பக்கத்தில் எடுத்துக்கோங்க, வறுபட்டுருச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த பொருளை போட்டு வறுத்தெடுத்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டிங்கன்னா கருகிரும். கொஞ்சம் வறுத்துட்டு அதுக்கப்புறம் வேணால் போட்டுக்கோங்க.
நம்ம இந்த ஸ்டேஜில் என்னென்னா மஞ்சத்தூள் போட்டு பெருங்காயத்தூள் பண்ணிக்கோங்க. நான் மறந்துட்டேன் சொல்கிறதுக்கு, வீடியோ எடுக்க மறந்துட்டேன், போட்டுக்கோங்க. இப்போ நம்ம கல்லுப்பு போட்டுக்கலாம். கல்லுப்பையும் போடுறோம்னா நம்ம நெடி வராமல் இருக்கிறதுக்காக கல்லுப்பு போடுறோம். அதுக்கப்புறம் மிளகாவை வறுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வரங்க, இன்னும் ரொம்ப நெடியாகும், நம்ம நிற்கவே முடியாது. கொஞ்சம் வறுப்பட்டால் போதுங்க. சூடாகி ஆறட்டுங்க. வறுத்ததுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் அரைங்க. மஞ்சத்தூள், நீங்கள் மஞ்சத்தூள் போடலைன்னா நீங்கள் விரலி மஞ்சள் இருக்குது பார்த்தீங்கன்னா, விரலி மஞ்சள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பெருங்காய கட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. நான் பெருங்காயத்தூள் தான் போட்டிருக்கேன் நான். அது லைட்டாக சூடு காட்டிட்டு எடுத்துக்கோங்க. இந்த அரைச்சாச்சு. நம்மளுக்கு சாம்பார் பொடி வீட்டிலே செஞ்சு நம்ம எடுத்தாச்சு. எவ்வளோ சிகப்பாக இருக்குது பாருங்கள். இன்ஷால்லா நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சாம்பார் நல்லா இருக்குங்க, செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்களா, நம்ம செஞ்ச வீட்லேயே செஞ்ச சாம்பார் பொடி. நம்ம இனிமேல் கடையில் வாங்க தேவையே இல்லைங்க, வீட்லேயே செஞ்சுக்கலாம். நம்ம செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.